Madurai மக்களே, welcome to NRG recruiter. நம்ம NRG ரெக்ரூட்டரில் அஞ்சு வகையான ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்குங்க. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, முதல் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ்க்கான ஓப்பனிங் தானே போயிட்டுருக்குங்க. Graphicdesigner, Systemwork, Digitalmarketing. சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 to 15 சொல்லியிருக்காங்க. அது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் உள்ள தெற்குவாசல் தாங்க போயிட்டுருக்கோம். இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே எலிஜிபிள் தாங்க. யாரும் இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு எலிஜிபிள் தாங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா Socialmediahandling. இந்த Socialmediahandling பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்ம கேன்வா, ஃபேஸ்புக், யூடியூப் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஓப்பனிங் தாங்க இப்போ போயிட்டுருக்கு. இது பெண்கள் வந்துட்டு எலிஜிபிள் தாங்க. பெண்கள் வேறு யாரும் வேலை தேடுறீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 சொல்லியிருக்காங்க. டைமிங்கே உங்களுக்கு 9 to 6. வேலை விவரம் தெரிஞ்சிருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. அடுத்த ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கும் மேலுக்கும் ஒரு Systemwork போயிட்டுருக்குங்க. இப்போ பாஸ் அவுட் ஆகிருக்க 2025 கேண்டிடேட்ஸ் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. வேறு எங்கேயும் இல்லை, இதே மாதிரி நம்ம Madurai யில் உள்ள தெற்குவாசல் இந்த லொக்கேஷனில் தாங்க போயிட்டுருக்கு. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 to 7. சேலரியுமே உங்களுக்கு 13 to 15 வரை கொடுப்பாங்க. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஒரு Civilengineer ஓப்பனிங் தாங்க போயிட்டுருக்கு. அதுவுமே ஃப்ரெஷர்ஸ் தாங்க கேட்குறாங்க. அது மெயில் யாரும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாங்க. 12 to 15 வரை கொடுக்குறாங்கங்க. ஏஜ் லிமிட் பிலோ 35 அந்த மாதிரி இருக்கணுங்க. இது வேறு எங்கேயும் இல்லை, நம்ம Madurai யில் தான் இந்த லொக்கேஷன் போயிட்டுருக்கு. மேலும் விவரம் தெரிஞ்சுக்க அந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்த ஓப்பனிங்கும் Socialmediahandling தாங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் தெற்குவாசலில் தாங்க போயிட்டுருக்கு. இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தாங்க. வேலை யாரும் தேடிட்டு இருக்கீங்க, படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் உடனே வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. மேலும் வேலைக்கான விவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம NRG ரெக்ரூட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தகவல்களை NRG மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.